MindExpander TV.
Hi friends, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை பற்றிய ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு எய்மை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய ஹெல்த்தை பற்றி நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வந்து பலவீனமாக ஆயிடுறோம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப லோவாக தான். இந்த ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பொருளை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கருப்பு உலர் திராட்சை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை. இந்த ரெண்டுமே நம்ம வீட்டில் உள்ள எளிமையான பொருள் தாங்க. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கிரேப்ஸ் எடுத்துக்கிடணும். எடுத்து 2-3 ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடணும். அதே மாதிரி கருப்பு சுண்டலையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா 2-3 ட்ரிப் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சிடணுங்க. இது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சதும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டு அந்த தண்ணியும் குடிச்சிடணும். இதை வந்து 48 டேஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதை ட்ரை பண்ணதுக்கு முன்னாடி உங்கள் ஹீமோகுளோபினை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரை பண்ணதுக்கப்புறம் 100% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இந்த விஷயத்தை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும் எனக்கு. இதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாகவும் நல்ல எனர்ஜியும் கிடச்சிருக்கு. எனக்கு கிடைச்ச இந்த பெனிஃபிட் உங்களுக்கும் கிடைக்கணும். அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அண்ட் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.